அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ தலைப்பு அகத்தி. அகத்திக்கீரை எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்க. முத பசு யாவரும், அகத்திக்கீரைன்னா பசு யாவரும். அமாவாசை திதி இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணும்போதெல்லாம் அகத்திக்கீரை வாங்கி பசுவுக்கு கொடுப்பாங்க. பசு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். ரெண்டாவது அது புண்ணியமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அகத்திக்கீரை வந்து வெத்தலை கொடியில் ஊட நிற்கும். வெத்தலையை அந்த இதில் சுற்றி இருக்கும். அதாவது அகத்திக்கீரை மரம் மாதிரி தண்டு மாதிரி நீள் நிலமாக இருக்கும். வெத்தலை கொடி அதை சுற்றி இருக்கும். ஸோ வெத்தலை கொடி சுற்றுவதற்கு ஒரு ஊன்றுகோலாக அகத்திக்கீரை மரம் இருக்கும். சொத சொதன்னு தண்ணி இருக்கணும், இல்லைன்னா அகத்தி வராது. வெத்தலையும் அப்படித்தான், நெல் மாதிரி தான் ஈரச்சத்து இருந்துக்கிட்டே இருக்கணும், காஞ்சிடக்கூடாது. ஸோ குளிர்ச்சி நிறைந்து இருக்க வேண்டும். அந்த இடத்துல தான் அகத்தி வரும். அப்போ அதுவே சொல்லித் தருது, உன் உடம்புக்கு குளிர்ச்சியை நான் தருவேன். உடம்புக்கு குளிர்ச்சி கொடுப்பதற்கு அகத்திக்கீரை அதனுடைய வளரும் தன்மையிலிருந்தே கண்டுபிடிச்சிக்கலாம். அகத்திக்கீரையை தேங்காய் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு பொரியல் போட்டு பழைய சோறு தயிர் விட்டு சாப்பிடணும். உடம்பு சூடெல்லாம் குறைஞ்சிரும். இதில் ஒரு கவனம் என்னன்னா, வெந்து கெட்டது முருங்கைக்கீரை, வேகாமல் கெட்டது அகத்திக்கீரை. முருங்கைக்கீரையை ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. ரொம்ப வேக விட வேண்டியது அகத்திக்கீரை. ஏன்னா அதில் மினரல்ஸ் நிறையா இருக்குது. அது டைலூட் ஆகி கரையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனாலேயே பத்து நாளைக்கு ஒருக்க பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தான் அகத்திக்கீரை எடுக்கணும். மற்ற தண்டுக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை மாதிரி தினசரி எடுக்கக்கூடிய ஒன்று அல்ல. அகத்திக்கீரை மினிமம் பத்து நாளைக்கு ஒருக்க எடுக்கலாம். அதனுடைய மகத்துவத்துக்கு ஏன் சொல்கிறோம்னா, அதனுடைய கண்டென்ட் அப்படி அதை உடம்பு செரிமானம் பண்ணுவதற்கு சிரமப்படும். அதனால் பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க அகத்திக்கீரை எடுக்கலாம். முதலில் இது ஒரு மலம் இலக்கி. நல்ல ஃபைபர் இருக்கிறதுனால மோஷன் ஃப்ரீயாக போகும். பித்தம் தீரும். உடம்புல இருக்கிற சூடு பித்தம் இதெல்லாம் தூரும். அதுலேயும் இந்த இரவு வேலையில் வேலை பார்ப்பவர்கள், கம்ப்யூட்டரில் உட்கார்ந்து கண்ணை வச்சுக்கிட்டு ரொம்ப சூடுபடுத்தி கொண்டு இருப்பவர்கள், தொழில் ரீதியாக தன் உடம்பை சூடாக வைத்து கொள்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த கீரை ஒரு அற்புதமான கீரை.
அடுத்து அகத்திப்பட்டை குடிநீர் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது அகத்தி மரப்பட்டை, அதனுடைய வேர் பட்டை, இதெல்லாம் அப்படியே போட்டு தண்ணியில் ஊற விட்டு அதை காய்ச்சி குடிநீர் ஆக்கலாம். அந்த குடிநீரை குடிக்கலாம். இந்த குடிநீரை குடித்தா மொதல் தாகம் தீரும். கை கால் எரிவு, உடம்பில் எரிந்து கொண்டிருப்பது, எரிச்சல், சிறுநீர் பிரியாமல் இருப்பது, சில நேரம் அம்மை வந்து காய்ச்சல் அடிக்கும், அந்த மாதிரி. ஸோ உடம்பை கூழ்படுத்துவது, உடம்பினுடைய குளிர்ச்சியை ஏற்படுத்துவது, நீர்த்தன்மையை மெயின்டைன் பண்ணுவது, இதெல்லாம் இந்த அகத்தி கீரை குடிநீர் செய்து சாப்பிடலாம். அது மாதிரி அகத்திக்கீரை இலையை சாறு எடுத்து நல்லெண்ணெய் ரெண்டுமே ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு எடுக்கலாம். அகத்தி கீரை சாறு ஒரு லிட்டர், நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினது ஒரு லிட்டர். அதை அப்படியே நல்ல பதமாக வர்ற மாதிரி காய்ச்சி அதில் கஸ்தூரி மஞ்சள், அதாவது இறக்க போகும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி, விளாமுச்ச வேர், இவைகளெல்லாம் ஒரு ஈக்குவல் ரேஷியோவில் இருபது இருபது கிராம் போட்டு காய்ச்சி வடிகட்டி இறக்கி இதை தலையிலிட்டு குளித்து வந்தால் எந்த பித்தம் இருந்தாலும் நீங்கும், தலைவலி நீங்கும், கண் அப்படியே குளு குளு குளுன்னு ஆயிரும். அதாவது உடம்பில் வந்து ஒரு ஹாட் ஏசி கூல் ஏசி இருக்குது. வயிறு எப்பவும் சுடணும், அது அடுப்பு, அது கூலாகக்கூடாது. கண் எப்பயுமே கூலாக இருக்கணும், ஹீட் ஏறக்கூடாது. அதனால தான் பாருங்கள், சில நேரம் ரெண்டு நாள் மூணு நாள் இல்லது கம்ப்யூட்டரை தொடர்ந்து வேலை பார்த்தோம்னா கண் அப்படி செவந்துடும், ஹீட்டு கண்ணுக்கு ஆகாது. ஸோ இந்த மாதிரி கண் இதெல்லாம் குளிர்ச்சி படுத்துவதற்கு இந்த அகத்திக்கீரை ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். பயன்பெறுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.